அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து யூடியூப் சேனல் நடத்தக்கூடிய நம்ம நண்பர்களுக்கு மிகவும் உகந்த ஒரு செட்டிங்ஸ் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக தங்களோட சந்தாதாரர்களை மிக எளிமையாக தங்களது வீடியோவை காண வைப்பதற்கான ஒரு வழிமுறையை தான் இந்த அமைப்பானது உருவாக்கி தரப்போகுது.
Win cam check.
அந்த செட்டிங்ஸ் என்னென்னா சாப்டர் கிரியேட் பண்ணுறது. ஒரு சாப்டரை நம்ம எப்படி கிரியேட் பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சாப்டர் அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒரு வீடியோ வந்து இருபது நிமிஷம், முப்பது நிமிஷம், நாற்பது நிமிஷம் அப்படின்னு போடுவீங்க. அந்த வீடியோவில் பல்வேறு தலைப்புகளின் கீழே பேசியிருப்பீங்க. நீங்கள் எந்தெந்த நிமிஷத்தில் எந்தெந்த தலைப்பை பேசியிருக்கீங்க அப்படிங்கிறத வாசகர்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு வழிமுறை தான் சாப்டர் அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரியான சாப்டர் உருவாக்கப்பட்ட வீடியோக்களை மிக எளிமையாக வாசகர்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு சென்று பார்க்க முடியும். ஐயம் ஏற்பட்டாலும் நம்ம ஸ்லைடு பண்ணியோ பத்து பத்து செகண்டாக ஓட்டி விட்டோ நம்ம பார்க்குறது ரொம்ப கஷ்டம். அப்பையில் இது மாதிரி தலைப்புகள் நம்ம வகைப்படுத்தி கொடுத்துட்டா மிக எளிமையாக இந்த நிமிஷத்தில் இந்த தலைப்பில் பேசியிருக்காங்கங்கிறத உடனடியாக சென்று அவர்கள் அதை கேட்க முடியும். இப்படிப்பட்ட ஒரு அருமையான வசதியை நம்ம சந்தாதாரர்களுக்கு தருது. நம்ம ஒரு பெரிய வீடியோவை போட்டுட்டு அவங்கள முழுமையாக பார்த்து அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாமல் இது மாதிரி தலைப்புகளை நம்ம பிரித்து கொடுத்துட்டா அது அவங்களுக்கு இன்னும் காண்றதுக்கு எளிமையாக இருக்கும். அதே மாதிரி யூடியூப் நடத்துகிறவங்களுக்கும் இந்த செட்டிங்ஸ் பெரிதும் உதவும் அப்படின்னு நான் நம்புகிறேன். அதனால் இந்த சாப்டர் உருவாக்குறது எப்படி அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து எங்கே யூடியூப் அப்லோடு பண்ண போகிறீங்களோ, உங்கள் வீடியோவை எங்கே அப்லோடு பண்ண போகிறீங்களோ அங்கே போய்க்கலாம். ஒன்று செல்ஃபோனாக இருக்கலாம், அல்லது கணினியாக இருந்தால் யூடியூப் ஸ்டூடியோ. நான் கணினியில் இருக்கிறனால இப்போ யூடியூப் ஸ்டூடியோவில் ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். அதை எப்படி பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத மட்டும் பார்க்கலாம்.
V- video details.
இப்போ வீடியோ டீட்டெயிலில் வந்து நம்ம தலைப்பு கொடுத்துருவோம்.
Learn more about upload file button.
அப்புறம்
Button button test compare. Video blank. Banner landmark search across main landmark add a title that describes your video. Type to mention a channel. Edit.
இந்த இடத்துல நம்ம வீடியோ டைட்டில் என்ட்ரு என்ட்ரு பண்ணிடுவோம்.
Clickable tell viewers about your video. Type to mention a channel. Edit multi-line பார்வை மாற்று.
இந்த வீடியோவை பற்றின டிஸ்கிரிப்ஷன், நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க, எதுக்காண்டி விளக்கம், இதில் தான் ஹேஷ்டேக்லேருந்து எல்லாமே போடுவோம். இங்கே தான் நம்ம என்ன செய்யணும்னா நம்ம வீடியோ எந்தெந்த நிமிஷத்தில் நம்ம என்னென்ன பேசியிருக்கோம் அப்படிங்கிற தலைப்பையும் இந்த விளக்கத்தில் நீங்கள் சரியாக கொடுக்கணும். அதுக்கு பேர் வந்து டைம் ஸ்டாம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. டைம் ஸ்டாம்ப் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. நேர முத்திரை அப்படின்னு நம்ம சொல்லலாம் தமிழில்.
New notification.
இந்த நேர முத்திரையை நம்ம சரியாக குறித்து வச்சுக்கணும். நீங்கள் ஒரு வீடியோவில் வீடியோ தயாரிச்சிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு எந்தெந்த நிமிஷத்தில் எந்தெந்த இதை பேசுகிறீங்க அப்படிங்கிறத நீங்கள் ஒன்று குறித்து வச்சுக்கணும். ஒன்று ஒருவேளை நீங்கள் இதை வந்து அப்லோடு பண்ணிவிட்டு கூட நீங்கள் இந்த தலைப்பை திரும்ப நம்ம எடிட்டில் போய் கூட எந்தெந்த நிமிஷத்தில் என்னென்ன பேசியிருக்கோங்கிறத பார்த்துக்கலாம். அது ஒன்றும் இல்லை. முதல்ல நீங்கள் ஒரு வீடியோ தயாரிச்சிட்டிங்க, தயாரிச்சுட்டு எந்த நிமிஷத்தில் என்னென்ன பேசுகிறீங்கிறத தனித்தனியாக குறித்து வைக்கணும். முதல்ல தொடக்கத்தில் என்றைக்குமே இன்ட்ரோ இருந்தே ஆகணும். அதனால் அறிமுகம், அதற்கு அதற்கு பிறகு என்னென்ன பேசியிருக்கீங்க அப்படிங்கிறத அந்தந்த நேர முத்திரைகளோட உருவாக்கணும். நேர முத்திரைனா ஒன்றும் இல்லை, ஜீரோ ஜீரோ கோலன் இப்போ இப்போ ஒரு செகண்ட் ஜீரோவில் தான் தொடங்குது. Zero zero colon zero zero அப்படின்னா இப்போ வந்து ஜீரோ நிமிஷத்தில் நீங்கள் அறிமுகம் கொடுத்துருக்கீங்க. அடுத்து ஒரு பதினஞ்சு செகண்ட்லேருந்து நீங்கள் பேச தொடங்குறீங்கன்னா ஜீரோ ஜீரோ கோலன் பதினஞ்சு ஒன்று அஞ்சு ஸ்பேஸ் விட்டு அது என்ன தலைப்போ அதை நீங்கள் அடிக்க வேண்டியதான். நான் இப்போ வந்து உதாரணமாக நான் வந்து ஒரு புத்தக அறிமுகம் ரெண்டு நாளைக்கு முன்னாடி வெளியிட்டிருந்தேன். அந்த புத்தக அறிமுகத்துக்கு நான் எப்படியெல்லாம் டைம் ஸ்டாம்ப்லாம் கொடுத்து எப்படி அந்த சாப்டர் க்ரியேட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காட்டுறேன். நான் இப்போ நோட் பேடுக்கு போகிறேன்.
Par.
Okay
Video details, YouTube Studio, Google Chrome. Par. Null light.
Okay இப்போ இதில் நான் போகிறேன்.
H. Blah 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 blah. A mu on su sutam e soma so n n pan WhatsApp ta vivit punarvu.
Okay, நான் ஃபஸ்ட்டு ஹேஷ்டேக்லேருந்து மேலே கொடுத்துட்டேன். இந்த சாப்டரை நீங்கள் டிஸ்கிரிப்ஷனோட தொடக்கத்தில் கொடுக்கலாம், நடுவில் கொடுக்கலாம், கடைசியில் கொடுக்கலாம், அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை. ஆனால் கரெக்டாக அந்த டைம் ஸ்டாம்புக்குரிய குறியீடுகளை கரெக்டாக கொடுக்கணும்.
Warrant parla panam n n sokkan sola chimatik sola erutam suvi suviyam iribat suviyam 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 arimugam.
இப்போ சுழியம் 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 அறிமுகம், அதாவது ஜீரோ,
Suviyam suviyam mukkal pulli.
அதை தான் கோலன் கொடுத்துருக்கேன், முக்கால் புள்ளி. அடுத்தது திரும்ப ரெண்டு ஜீரோ, இங்கிட்டு ரெண்டு ஜீரோ இங்கிட்டு ரெண்டு ஜீரோ கொடுத்து ஒரு ஸ்பேஸ் விட்டு,
Suvi suviyam. Idaiveli a. Ra tami suviyam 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 arimugam.
ஏன்னா நான் வந்து இந்த பங்க்சுவேஷன் சொல்கிறத ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் உங்களுக்கு அது கோலன் சொல்லாது. ஃபஸ்ட்டு அறிமுகம், அடுத்து கீழே எந்த அதுக்கு அடுத்து அடுத்த வரியில் நீங்கள் என்ன செய்யணும்னா அடுத்து என்ன எந்த நிமிஷத்தில் என்ன அப்படின்னு கொடுக்க போகிறத கொடுக்கணும்.
Suviyam iribat onbadu panam padaikkum kalai.
இப்போ சுழியம் இருபத்தி ஒம்போதில் என்னது இருக்குன்னா பணம் படைக்கும் கலை அப்படிங்கிற புத்தகத்தை பற்றின அறிமுகத்தை தந்திருக்கேன்.
Suviya suviyam mukkal pulli.
அதாவது ஜீரோ ஜீரோ கோலன் இரண்டு ஒன்பது இதில் வந்து நான் பணம் படைக்கும் கலை அப்படிங்கிற அறிமுகத்தை கொடுத்துருக்கேன்.
Irand onbadu. Onru narpat ஆறு முத்திக்குறிச்சி.
ஒரு நிமிஷம் நாற்பத்தாறு செகண்டில் என்ன செஞ்சுருக்கேன், முட்டிக்குறிச்சி அப்படிங்கிற நூலோட அறிமுகத்தை கொடுத்துருக்கேன்.
ஒன்று முக்கா நான்கு ஆறு இடைவெளி ம.
அதில் அதை தான் சொல்கிறேன், என்ன கொடுக்கணுமோ டைம் ஸ்டாம்புங்கிறது zero zero colon zero zero இதில் தான் நீங்கள் கொடுத்துக்கணும். இப்போ ஒரு நிமிஷம்னா ஒன்று கோலன் நாற்பத்தாறுனா நாலு ஆறு. இதே சமயம் ஒரு மணி நேரம் வந்துருச்சுன்னா ஒன்று கோலன் ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் முப்பத்தஞ்சு செகண்ட்னா ஒன்று கோலன் ரெண்டு சுழியம் கோலன் அடுத்தது என்னது அதே மாதிரி அடுத்து முப்பத்தி ஆறு செகண்ட் மூணு ஆறு அப்படின்னு கொடுத்து அந்த டைப் டைட்டில் எழுது. அதாவது எந்த நிமிஷம் எந்த செகண்டில் நீங்கள் உங்கள் தலைப்பு வரப்போதோ அதை இப்படி வரிசையாக எழுதிக்கிட்டே வர வேண்டியதான்.
சுவி ஒன்று நார் மூன்று பதினைந்து தமிழொலி முழுத்தொகுப்பு.
தமிழ் தமிழ் வழி முழு தொகுப்பு மூணு பதினஞ்சு செகண்டில் நான் பேசியிருக்கேன்.
ஆறு ஐம்பத்து ஏழு சோழ ஆட்சியில்.
சோழர் ஆட்சியில் அடிமைகள் ஆறாம் பத்தேழு இப்படி நான் ஒரு ப ஒரு பத்து பதினாலு புத்தகங்களை பற்றி பேசியிருக்கேன் ஒரு பதினாலு நிமிஷத்தில். அந்த பதினாலு நிமிஷத்துலையும் நான் என்னென்ன நிமிஷத்தில் என்னென்ன பேசியிருக்கேன் அப்படிங்கிற அந்த டைம் ஸ்டாம்ப் கொடுத்து நான் டிஸ்கிரிப்ஷனில் அதை டோட்டலாக கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் அப்படியே கொண்டுட்டு போய் என்ன செய்யலாம், ஃபஸ்ட்டு நீங்கள் எடிட் பண்ணி வச்சுக்கணும். டைப் பண்ணி வச்சுக்கிட்டு அதை நீங்கள் கொண்டுட்டு போய் டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணிவிட்டு சேவ் கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சு வச்சு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னா அதை கரெக்டாக அந்தந்த செகண்டுக்கு நேராக அந்தந்த புத்தகத்தோட அறிமுகம் வந்து நிற்கும். இப்போ நான் என் காணொலியை காட்டுறேன் உங்களுக்கு சாம்பிளுக்கு, நான் எப்படி அது வந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
H T blank H T T H H C W
ஓகே, நான் காப்பி பண்ணி வச்சுருக்கேன் லிங்க்கை. நான் இப்போ அதுக்கு போகிறேன்.
Video. Toolbar address C H YouTube dot com watch V A.
இப்போ ஓகே, விளம்பரம்.
Click clickable unlabeled clickable clickable main landmark click clickable clickable make like clickable pix mob link visit clickable sponsor clickable button my clickable button skip. But book intro.
நான் காட்டுறேன்.
இப்போ வந்து
நம்ம இன்னைக்கு வந்து பார்க்க போகிறது வந்து முதல்ல இருக்கக்கூடிய புத்தகம் வந்து Soundappan அப்படிங்கிற நண்பர் வந்து வாங்கி அனுப்பியிருந்தார்.
The art of make clickable heading level click live caption visible you clickable visited link பார்வையற்றவன் vid click on clickable button the art of making money zero two button M mute button shift N button K pause
அதாவது அவர் மின்னூலாக்கத்துக்காக இந்த புத்தகத்தை கொடுத்துருந்தாரு. பணம் படைக்கும் கலை, சொக்கனோட புத்தகம். நீங்கள் பின்னாடி பார்த்தீங்கன்னா தெரியும்,
ஓகே, first விளம்பரம்லாம் வந்துருச்சு.
play keyboard
இப்போ நான் ப்ளே கே இப்போ பாஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ நீங்கள் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்டிருப்பீங்க.
button shift N next button M mute zero forty-one forty clickable button the art of making money
இந்த ஆர்ட் ஆஃப் மேக்கிங் நான் இங்கிலீஷில் வந்து அதுவே ட்ரான்ஸ்லேட் ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கு. நான் ஏற்கனவே பணம் படைக்கும் கலைன்னு கொடுத்ததை அது வந்து ஆங்கிலத்தில் ட்ரான்ஸ்லேட் பண்ணி வச்சுருக்கு. ஓகே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ லைவ் லைவ் கேப்ஷன் இங்கே இருக்குது. இந்த இடத்துல தான் நம்ம நான் இந்த ப இந்த நூலை பற்றி பேசும்போது இது வந்திருக்கு. இப்போ நான் இந்த இடத்த கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து என்னென்ன சாப்டர் இருக்குது அப்படிங்கிறத கொஞ்சம் நேவிகேட் பண்ணி விரியும். ஃபஸ்ட்டு நான் ப்ளே கொடுத்துட்டு உங்களுக்கு நேவிகேட் பண்ணி காட்டுறேன், எப்படி தெளிவாக புரியுது. அதை தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ இல்லை நான் அந்தந்த சாப்டரை அழுத்தும் போது அது அந்தந்த இடத்துக்கு போகும். அது உங்களுக்கு புரியறதுக்காண்டி நான் அதை செஞ்சு காட்டுறேன். இப்போ பார்ப்போம்.
zero button shift button K play keyboard shortcut K pause K button but zero forty clickable button the art of making chapters heading level
தெளிவாக தெரியும்னு நான் நினைக்கிறேன். முக்கியமாக பணம்ங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு கருவியாக இருக்குது.
இப்போ நான் கொடுத்தோன்னே சாப்டர் ஹெட்டிங் லெவன் கீழே பிரிஞ்சிருக்கு.
பள்ளிக்கூடங்களில் பணம் படைக்கிறதுக்கான, பணத்தை படிப்ப, அதாவது பணத்தை சம்பாதிப்பதற்கான அல்லது சேமித்து வைப்பதற்கான ஒரு விஷயம் சொல்லித்தரவே படலை அப்படின்னு சொல்லலாம்.
clickable button close visit visited link zero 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 link heading level nine the art of may link zero twenty-nine clickable button share toggle button link heading level nine Matikurich Maticur
ஏதோ பணம் அப்படிங்கிறது ஒரு கேவலமான ஒரு பொருள் அப்படிங்கிற ரீதியில தான் எல்லா இடத்துலையுமே பேசிக்கிட்டு, பொருள் எல்லாருக்கும் உலகம் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. இது அடுத்த புத்தகம் முட்டிக்குறிச்சி, சோழச்சி அவரோட புத்தகம் இது.
link one forty-six clickable button share toggle button link link three fifteen link heading level nine Tamil only complete Tamil only
Muttikurichi அப்படிங்கிற சொல் எதை குறிக்குது? ஒரு நாலு தலை.
இப்போ கொஞ்சம் நெட்டு ஸ்லோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ தமிழ் ஒலி படைப்புகள் கொடுத்துருக்கேன்.
link three fifty link heading level nine
இப்போ அடுத்ததாக நம்ம நண்பர்கள் நிறைய பேர் கேட்டுக்கிட்டு இருந்த இதுவும் ஒரு முன் வெளியீட்டு திட்டத்தின் மூலம் வாங்கியது தான் தமிழ் ஒலி படைப்புகள். மொத்தம் ஆறு தொகுதி வி அரசு வெளியிட்டிருக்காரு. நீங்கள் பார்க்கலாம். இது முதல் தொகுதி அவரோட கவிதைகள்.
link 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 vid vid click heading left toggle button link pix spawn make graphic make spot pick link toggle but heading left clickable button close book link visit site x spons pick link toggle button clickable tab selected all
Tamil ஒலி அப்படிங்கிற பெயர் ரொம்ப நாள் Tamil இலக்கியத்தில் ஓரளவு மறைக்கப்பட்ட, அல்லது அவர் வாழும்போதும் பெருசாக அங்கீகாரத்தை பெறலை, மறைஞ்ச பிறகும் அங்கீகாரத்தை பெறலை. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஆண்டுகள் மட்டுமே அவர் வாழ்ந்திருந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து.
toolbar
இப்போ நீங்கள் தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதாவது அந்தந்த செகண்டுக்கு நேராக நம்ம அந்தந்த இதை சாப்டரை நம்ம கிளிக் பண்ணோம்னா உடனடியாக அங்கங்கே போகும். இதுதான் இந்த சாப்டர் க்ரியேட் பண்ணதோட ஒரு உபயோகம். இப்போ முட்டிக்குறிச்சி அப்படிங்கிற ஒரு நூலோட அறிமுகத்தை மட்டும் கேட்கணும்னா அதை மட்டும் கிளிக் பண்ணால் போதும். மிச்ச செய்தியெல்லாம் அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம். அல்லது தின்ன இன்னொரு தடவை வந்து என்னென்ன நூல்கள் இந்த பட்டியலில் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத வீடியோ முழுமையாக ஓட்டி விட்டு பார்க்குறதுக்கு போல் இது மாதிரி சாப்டரை நீங்கள் கிளிக் பண்ணாலே என்னென்னு சொல்லிடும். அதாவது நீங்கள் ஆண்ட்ராய்டில் பார்த்துக்கிட்டீங்கனாலும் இப்போ ஒரு இது அறிமுகம்னா மேலே அறிமுகம் அப்படின்னு சொல்லும், அந்த வீடியோ பிளேயரில் நடுவில் சொல்லும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா கீழே வந்து என்ன செய்யும்னா எத்தனை சாப்டர் இருக்கோ அத்தனையும் விரிவடையும். அதில் நீங்கள் எந்த சாப்டர் வேணுமோ அந்த சாப்டரை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா அந்த சாப்டரில் போய் ப்ளே ஆக ஆரம்பிக்கும். அப்புறம் நீங்கள் ஸ்வைப் பண்ணி முன்ன பின்னன்னு என்ன செஞ்சுக்கலாம்னா எந்த சாப்டருக்கு வேணுமோ போய்க்கலாம். இது ரொம்ப எளிமையான ஒரு வசதியாகவும் இருக்கும் சந்தாதாரர்களுக்கு. அதே மாதிரி உங்கள் வீடியோ மிகுந்த கவனத்தை பெற, நிறைய பேரை சென்றடைய இது பெரிதும் உதவுவதாக இருக்கும். ஏன்னா அந்த வீடியோ வீடியோவில் என்னென்ன உள்ளடக்கம் இருக்குங்கிறத இந்த சாப்டரே பெரிதும் சொல்லிடும் அப்படிங்கிறனால அது ரொம்ப வசதியாக இருக்கும். எனவே யூடியூப் நடத்தக்கூடிய நம்ம நண்பர்கள், தெரியாத நண்பர்கள் இதை பயன்படுத்தி பாருங்கள். அடுத்த நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.
Desktop list weights check win cap pat to su fa rec stop.